ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உனக்கு மிக மிக பிடித்தது உன்னுடைய துணைதான். ஆனால் அந்த துணை உன்னிடம் பேசுவதில்லை. இதை நினைக்கும் பொழுது உன் மனமானது மிக வருத்தப்படுகிறது. எப்பொழுதுதான் நாம் பழைய வாழ்க்கை வாழ ஆரம்பிப்போம்? எப்பொழுதுதான் நல்லது நடக்க ஆரம்பிக்கும்? எப்பொழுது நம் வாழ்க்கையில் விட்டு போன நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் என்ற பல விஷயங்களை போட்டு நீ குழம்பிக் கொண்டே இருக்கிறாய். சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களும் சுகமாகவே நடக்கப் போகிறது. என்னுடைய அன்பான குழந்தையே, உன்னுடைய ஆசைகள் ஆனது அதிகமாகத்தான் இருக்கிறது. ஆனால் அந்த ஆசைகள் தேவையா தேவையில்லையா என்பது முடிவு செய்வது உன் கையில் தான் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது நீ ஆசைப்படுகிறாய் உன்னுடைய துணை உன்னிடம் பேச வேண்டும் என்று. அது முக்கியமான ஆசை. நிச்சயமாக அது நடத்தித்தான் தர வேண்டும். என்னுடைய குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைய பேரை நம்பி ஏமாந்திருக்கின்றாய். அதுபோல உன்னுடைய துணை உன்னை ஏமாற்றாதே. உனக்கு ஒன்று தெரிந்து கொள். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்து கொண்டிருக்கும் விஷயங்கள், இந்த பிரச்சனையானது இன்னும் கொஞ்சம் மணி நேரத்திலேயே முடியப் போகிறது. நான் சொல்லும் விஷயத்தை மட்டும் நீ செய்தாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னிடம் வந்து பேசும். இதை இரண்டு பேருமே புரிந்து கொள்ளவில்லை. உங்களை இன்னும் அதனால்தான் இவ்வளவு பிரச்சனை வருகிறது. நீங்கள் இருவரும் பார்த்து கொள்வதும் கிடையாது. அதனால் இவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது. ஆனால் நீங்கள் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் உங்களுடைய உண்மையான அன்பு மட்டுமே என்றுமே தோற்காது. நிச்சயமாகவே இருவருமே உங்கள் மனம் விட்டு பேசுங்கள். பேசினால் உங்கள் இருவருக்கும் இருக்கும் பிரச்சனையானது நீங்களே பார்த்து சிரிக்கும் வகையில் அவ்வளவு சிறிய பிரச்சனைதான். நீங்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்தீர்களானால் நிச்சயம் எல்லாமே மாறும். சகல விஷயங்களும் மாறும். நீ எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயம் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். என்னவென்றால், ஒரு மஞ்சள் துணியை எடுத்து அதில் ஒரு காயை முடிந்து என்னுடைய காலில் வந்து வைத்துவிடு. உனக்கு என்ன தேவை? அதாவது இப்பொழுது உன்னுடைய துணை உன்னிடம் பேச வேண்டும் என்றால் மனதில் அதை நினைத்து கொண்டு முடிந்த அந்த ஒரு ரூபாயை உன்னுடைய, அதாவது என்னுடைய காலில் வைத்துவிட. உன்னுடைய துணை உன்னிடம் நன்றாக பேசிய பிறகு என்னுடைய கோவிலுக்கு வந்து அந்த ஒரு ரூபாயை உண்டியலில் போட்டுவிடவே வேண்டும். இதுதான் இந்த சுலபமான ஒரு விஷயத்தை நீ செய்தாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ தவித்துக் கொண்டிருக்கும் விஷயம் உனக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன், நன்றாக கேள். உன்னுடைய துணை அதாவது உன்னுடைய துணை உன்னிடம் பேச வேண்டும் என்றால் மனதில் அதை நினைத்து கொண்டு ஒரு ரூபாய் நாணயத்தை துணியில் வைத்து முடிந்து வைத்து என் காலடியில் வைத்துவிடு. பிறகு என்னுடைய கோவிலுக்கு வந்து அந்த ஒரு ரூபாயை உண்டியில் போட்டுவிட. இதுதான் இந்த சுலபமான ஒரு விஷயத்தை நீ செய்தாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ தவித்துக் கொண்டிருக்கும் விஷயம் உனக்கு கிடைக்கும் என்று நான் சொல்லவில்லை. இப்பொழுது உன் துணையிடம் நீ பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயானால் உன்னுடைய மனதில் என்ன தோன்றுகிறது? தவறான விஷயம் மட்டும்தான் நடக்கும், பிரிவுகள் மட்டும்தான் வரும். நீ விட்டு கொடுத்து ஒரு முறை போனால் அடுத்த முறை உன்னுடைய துணை தானாகவே உனக்கு விட்டு கொடுத்து உன்னிடம் வரும். புரிகிறதா? எதற்கு நம் காதல் வந்து இந்த ஒரு விஷயம் விழுகிறது என்பதனை சற்று நீதான் பார்க்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் நடக்குமா என்று நினைக்கக்கூடாது. உனக்கு ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால் அதற்காக நீ இதை செய்ய தயாராகத்தான் இருக்க வேண்டும். இந்த வராகியானவள் நான் உன்னுடைய காதுகளுக்கு ஒரு செய்தியை கொண்டு வருகிறேன் என்றால் நிச்சயமாக அது நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கும். யாரையும் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்திலும் நான் குறை கூறவே இல்லை. உங்களுடைய மனதில் நீங்கள் எந்த அளவுக்கு பாதித்திருக்கிறீர்கள் என்பது எனக்கு தினமும் தெரியும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எல்லா இடத்திலும் எப்படி அவமானப்பட்டிருக்கிறீர்கள் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக காப்பாற்றுவேன். ஒரு நாளும் ஒரு பொழுதும் எந்த ஒரு நிலையிலும் நான் உங்களை தவிர்க்க விட மாட்டேன். இன்று இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் செய்து விட்டீர்கள் ஆனால் நிச்சயமாக நல்லதுதான் நடக்குமே தவிர உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் ஒரு பொழுதும் எந்த ஒரு கெட்ட விஷயமும் நடக்காது. எனக்கு நல்லதோடு இருங்கள். நான் என்ன சொல்கின்றேனோ அதுபடி நிச்சயமாக நீங்கள் செய்தீர்கள் ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்டதை விடவே அதிகமாக தருவேன். நிச்சயமாக உங்களை விட்டு போன உறவு தானாகவே உங்களுக்கு தேடி வந்து உங்களிடம் பேசும். புரிகிறதா? சந்தோஷமாக இரு, கவலையே படாதே. எந்த நிலையிலும் நான் உனக்கு இருக்கின்றேன். உன்னை ஒரு நாளும் ஒரு பொழுதும் யாருடைய கையிலே எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னை ஒப்படைத்து தேவையில்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நான் கஷ்டத்தை கொடுக்கவே மாட்டேன். சின்ன சின்ன விஷயத்திலிருந்து பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்கும் எல்லா விஷயத்தையும் நானே பார்த்து பார்த்து செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இப்படி இருக்கும் பொழுது நான் ஏன் உன்னை கஷ்டப்படுத்தப் போகின்றேன்? எல்லா விஷயத்தையும் நானே சரி செய்வேன். என்னுடைய குழந்தைகளே, இந்த வராகியானவள் சந்தோஷமாக இருந்தாள் என்றால் தான் நானும் இங்கு சந்தோஷமாக இருக்க முடியும். கண்களை நன்றாக திறந்து பார். உன்னை சுற்றி அனைத்து விஷயங்களும் நடக்கிறது. நீ கேட்டதை தருவேன். நீ எதை தொலைத்தாயோ அதையும் நான் திரும்பவும் தருவேன். எப்பொழுதும் இந்த வராகியானவள் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ நல்ல குழந்தை. உனக்கு சில விஷயங்கள் ஏதாவது தவறாக நடந்தால் கூட அது சீக்கிரத்தில் மாற்றி உன் கையில் நான் கொடுப்பேன்.
எதையுமே தரமாட்டேன், எதையுமே உனக்கு செய்ய மாட்டேன் என்று நான் சொல்லவே இல்லை. கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் செய்வேன். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ துளைத்து தவித்து கொண்டிருக்கும் விஷயத்தை நான் எப்படி தருகிறேன் என்று சொன்னேன். அதுபோலவே எல்லா விஷயத்தையும் உனக்காக, உனக்கு சாதகமாக நான் அமைத்து தருவேன். நீ புண்ணியம் செய்தவள். சில சமயம் உன்னுடைய மனது சில காயங்கள் இருக்கத்தான் செய்யும். அனைத்து காயத்தையும் மறக்கும் அளவுக்கு யாரையும் பார்த்து எதையும் நினைத்து பயப்படாதே. முதலில் புரிகிறதா? உனக்கு எது தேவையோ அது நிச்சயமாக என்னிடமிருந்து கிடைக்கும். இப்பொழுது கூட நீ உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய துணை கிடைக்காமலேயே போய்விடுமோ என்று நினைக்கிறாய். நிச்சயமாக அல்லது, உன் துணைக்கு உனக்கு கிடைக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ செய்து பார். உன்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த அளவுக்கு உன்னை திருப்திகரமான வாழ்க்கையை தருகிறேன் என்பதனை நீயே புரிந்து கொள்வாய். சர்வ விஷயங்களும் உனக்கு சாதகமாக நடக்கட்டும். உனக்கு தேவையானது நிச்சயமாக உனக்கு கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எதையும் கண்டு நீ அஞ்ச வேண்டாம். நாளுக்கு நாள் பிரச்சனைகள் கூடுகிறதே என்ற பயம் வேண்டாம். உனக்கு தேவையான உறவு நிச்சயம் உனக்காகவே வரும். உன்னை தேடி என்னாலும் எப்பொழுதும் உன் கூடவே தான் இருக்கும். பொறுத்திருந்த எல்லா விஷயத்தையும் நீ ஆளலாம். தேவையில்லாமல் மனதை குழப்பிக்கொண்டு எந்த ஒரு நிலையிலும் உன்னையே நீயே போட்டு குழப்பிக்கொள்ளாதே. சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருந்து உனக்கு என்னென்ன தேவைகளை அனைத்தையும் நானே செய்து தருவேன். இனிமேல் நீ எதையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. உனக்கு என்னென்ன வேண்டுமோ அது அனைத்தும் என்னிடமிருந்து தாராளமாகவே கிடைக்கும். கண்ணீரை துடைத்துக்கொள். சீக்கிரத்தில் எல்லாம் உன்னை வந்து சேரும். எப்பொழுதும் உன் கூடவே உன் வராகியானவள் நான் இருந்து உன்னை நான் வழிநடத்தி செல்கின்றேன். இந்த வராகியை மறந்து விடாதே. எல்லாவற்றிலும் ஒரு கண்டிப்பாக ஒரு வெற்றி உண்டாகும். அதில் உனக்கு நிச்சயமாக இடம் உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.